அனுசரணை வழங்குவோர்.
இணைந்திருக்கிறோம் மக்களே, வணக்கம் தமிழொலி பகுதியோடு. இப்பொழுது நிகழ்ச்சியிலே நாங்கள் இந்த பத்திரிகை செய்திகள் பற்றிய விடயங்களை பார்த்துக் கொள்ளலாம். முதலிலே ஈழநாடு பத்திரிகையை பார்ப்போம். ஈழநாடு பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக, வடக்கு உட்பட நாடு முழுவதும் தேசிய மக்கள் சக்தி ஆதிக்கம், 3-2 பெரும்பான்மை கிட்டவும் வாய்ப்பு என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. இன்றைக்கு அனைத்து பத்திரிகையிலும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கு அவர்கள் செய்திகளாக கொண்டிருப்பார்கள். நேற்று நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு மாகாணம் உட்பட நாடு முழுவதும் தேசிய மக்கள் சக்திக்கே பெரும் ஆதரவு கிடைத்திருக்கிறது. இன்று அதிகாலை 3:30 மணி வரையான தேர்தல் முடிவுகளை அடிப்படையாக வைத்து நோக்குகையில் தேசிய மக்கள் சக்தி 3-2 பெரும்பான்மையை கைப்பற்றவும் வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது என்று ஈழநாடு தெரிவித்திருக்கிறது. தேர்தல் விதிகள் மீறல், நேற்று மட்டும் 51 பேர் கைது. தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மிக பெரும் பின்னடைவு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முதல் தடவையாக தமிழ் தேசிய கட்சிகளை பின் தள்ளி தென்னிலங்கை கட்சி ஒன்று ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது. நாட்டின் 10வது பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. தேர்தல் முடிவுகள் நேற்றிரவு முதல் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை வரையான முடிவுகளின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மட்டக்களப்பு மாவட்டம் தவிர கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டம் தவிர ஏனைய தேர்தல் மாவட்டங்கள் அனைத்திலும் தேசிய மக்கள் சக்தியை ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது. வடக்கு மக்களின் ஆதரவு தேர்தலில் நமக்கு கிட்டும் ஜனாதிபதி அனுர நம்பிக்கை. வாக்கு எண்ணும் நிலையம் அருகே குழப்பம் ஏற்படுத்திய அர்ச்சுனா. யாழ்ப்பாண வாக்கு எண்ணும் நிலையம் அருகே சுயேட்சை குழுவாக போட்டியிடும் மருத்துவர் அர்ச்சுனா நேற்று குழப்பத்தை ஈடுபட்டிருக்கிறார். நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் நிலையமாக யாழ் மத்திய கல்லூரி செயற்படுகிறது. சுயேட்சை குழு வேட்பாளரான அர்ச்சுனா நேற்று வாக்கு எண்ணும் நிலையத்துக்கு வருகை தந்த நிலையில் தனது வாகனத்தை யாழ்ப்பாண பொது நூலகம் முன்பாக நிறுத்த முற்பட்டிருந்தார். அந்த பகுதி வாகனங்களை நிறுத்த போலீசார் தடை விதித்த பகுதி. எனவே அர்ச்சுனாவிற்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. மாத்தளையில் பஸ் விபத்து, 3 பலி, 42 பேர் படுகாயம். வடக்கு கிழக்கில் வாக்களிப்பு 63.8%, வாக்களிக்காதோர் தொகை 61 லட்சத்தை கடந்தது என்ற செய்தியும், யாழ் தேர்தல் மாவட்டத்தில் 60.8 வீதத்தினர் வாக்களிப்பு, ஒரு வார காலத்துக்கு பேரணிகளுக்கு தடை என்ற செய்தியும் ஈழநாட்டினுடைய முன்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாராளுமன்ற தேர்தல் 2024 தபால் மூல வாக்களிப்புகள் ஒரு தேர்தல் மாவட்டத்துக்கும் அடிப்படையாக கொண்டு வெளியாகி இருக்கிறது. அதிலே அதனைத் தொடர்ந்து பார்த்தால் ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக புதிய பாராளுமன்றத்தின் வரலாற்று முக்கியத்துவம் என்ற ஆசிரியர் தலையங்கமும், பாராளுமன்ற பதில் செயலாளர் சர்வதேச பிரமுகருடன் சந்திப்பு என்ற செய்தியும், மூதாட்டி கூறிய சின்னத்துக்கு பதிலாக வேறு சின்னத்துக்கு புள்ளடியிட்டவர் பணி நீக்கம் என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால் பாராளுமன்ற தேர்தலில் கட்சி பிரமுகர்கள் உறுப்பினர்களுடைய வாக்களிப்பு சார்ந்த புகைப்படம் தாங்கிய செய்திகளாக வெளியாகி இருக்கிறது. வவுனியா நகரப்பகுதி எங்கும் வீசப்பட்ட வேட்பாளர்களின் துண்டு பிரசுரங்கள் துரிதமாக அகற்றி எரித்த போலீசார் என்ற செய்தியும், பன்னிசை போட்டியில் யாழ் மாணவன் முதலிடம், தேசிய மட்ட பன்னிசை போட்டியில் யாழ் அம்பன் அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலை மாணவன் யக்ஷன் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியும், இவற்றுக்கான பயிற்சியை ரவிவர்ணன் அருள்நி பயிற்றுவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால் முல்லைத்தீவுக்கு வாக்காளர்களை ஏற்ற தயாரான 3 பஸ்கள் பறிமுதல், நுரைச்சோலை போலீஸ் நடவடிக்கை. தேர்தல் சட்டத்தை மீறி நுரைச்சோலையிலிருந்து முல்லைத்தீவுக்கு வாக்காளர்களை ஏற்றி செல்வதற்கு தயாராக இருந்த 3 தனியார் பஸ்கள் நுரைச்சோலை போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சரியான திட்டமிடல் இல்லையில் மீண்டும் நாடு வங்குரோ தடையும் ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. அம்பலாங்குடையில் தம்பதி கொலை, கர்ப்பவதி பெண் ஒருவர் கைதானார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்த்தால் கடும் மழைக்கு மத்தியில் அமைதியாக வாக்களிப்பும் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடும் மழைக்கு மத்தியில் மிகவும் அமைதியான முறையில் நடந்திருக்கிறது என்ற செய்தியும், 106 வயது முதியவர் வாக்களித்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வாரத்தில் 7 நாட்களும் சதோசா திறந்திருக்கும், பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலைக்கமைய போயா மற்றும் ஏனைய விடுமுறை தினங்கள் உட்பட வாரத்தில் 7 நாட்களும் வருடத்தில் 365 நாட்களுமாக Batticaloa Lanka Sathosa mega super market திறக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு லங்கா சதோசா மெகா சூப்பர் மார்க்கெட்டின் முகாமையாளர் MJM Janusz தெரிவித்திருக்கிறார். திருகோணமலையில் சுமூகமாக வாக்களிப்பு என்ற செய்தியும், அம்பாறையில் ஆர்வத்துடன் வாக்களித்த மக்கள் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகின்றது. மாணவன் மீது துஷ்பிரயோகம், ஆசிரியருக்கு விளக்கமறியல் என்ற செய்தியும், தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளில் குசல் மெண்டிஸ் அவிஷ்கா சதமடித்து அசத்தல், 45 ஓட்டங்களால் வித்தியாசத்தில் இலங்கை அணி நியூசிலாந்துக்கு எதிராக வெற்றி என்ற செய்தியும், தனது மகளையே வன்முணர்ந்த தந்தைக்கு 10 ஆண்டுகள் கடூழியம், தேர்தல் கடமையில் இருந்த அதிகாரிகள் இருவர் மரணம், வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றிய 2 உத்தியோகத்தர்கள் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்திருக்கிறார். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 65.5% வாக்குகள் பதிவு. கோடாரியுடன் சென்ற பழங்குடிகள் வாக்களிப்பதற்கு அனுமதி மறுப்பு. நெடுந்தீவிலிருந்து ஹெலியில் எடுத்து வரப்பட்ட வாக்குப்படி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இறுதி பக்கத்தை பார்த்தால் பாராளுமன்ற தேர்தல் தொகுதி ரீதியான முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. யாழ் மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு தொகுதிகள் ரீதியாக அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளும் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஈழநாடு இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நான்
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.
நாங்கள் வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். வலம்புரி நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தபால் மூல வாக்களிப்பில் ஜனாதிபதி அனுரவின் தேசிய மக்கள் சக்தி அபார வெற்றி. பாராளுமன்ற தேர்தலில் கிடைக்கப்பெற்ற தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி அபார வெற்றி பெற்றிருக்கிறது என்ற தலைப்பு செய்தியோடு புலந்திருக்கிறது. யாழ் தேர்தல் மாவட்டத்தில் 60.85% வாக்குகள் பதிவு, தெரிவத்தாட்சி அலுவலர் பிரதீபன் என்ற செய்தியும், வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை, பிரதி போலீஸ் மா அதிபர், தம்புள்ளையில் கோர விபத்து, 3 பேர் பலி, 39 பேர் படுகாயம், அமைதியான தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், வன்னி தேர்தல் மாவட்டம் 65.5% வாக்குப்பதிவு, நெடுந்தீவிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வாக்குப்பட்டி எடுத்து வரப்பட்டது என்ற செய்தியும், விருப்பு வாக்கு எடுத்து புகைப்படம் எடுத்தவர் கைதானார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வாக்களிப்பு நிலையத்தில் கடமையில் இருந்த இருவர் மரணம், தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த கோப்பாய் போலீசார் திடீர் மரணம் என்ற செய்தியும், நாடு முழுவதும் தேர்தலில் 60 தொடக்கம் 65% வாக்குகள் பதிவு என்ற செய்தியும் வலம்புரி நாளினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் வாக்காளர்கள் வாக்களித்தமைக்கான அந்த புகைப்படங்களும் புகைப்படம் தாங்கிய செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு கட்சியை தவிர ஏனைய கட்சிகளின் ஆதரவாளர்கள் வாக்களிப்பில் ஆர்வம் செலுத்தவில்லை, மகிந்த தேசப்பிரிய என்ற செய்தியும், கல்முனையில் அரசியல் குழுக்களிடையே மோதல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அஞ்சல் மூல தேர்தல் முடிவுகள் அச்சுக்கு போகும் வரை கிடைக்கப்பெற்ற செய்திகளின் அடிப்படையில் அஞ்சல் மூல தேர்தல் தொகுதி முடிவுகள் வெளியாக இருக்கிறது. குளவிக்கொட்டுக்கு இலக்காகி 17 முன்பள்ளி சிறுவர்கள் வைத்தியசாலையில், IMFஇன் பயணம் ஒத்திவைப்பு, நாளை வருகை தர உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக O+ குருதி வகைகளுக்கு யாழ் போதனாவில் தட்டுப்பாடு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கியில் O+ குருதி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக இரத்த வங்கி பிரிவு தெரிவித்திருக்கிறது. எனவே O+ குருதி வகை குருதித்தானம் செய்யக்கூடியவர்கள் உடனடியாக விரைந்து குருதித்தானத்தை செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டும் வடகொரியா, இராணுவ உதவி பரிமாற்ற ஒப்பந்தம் கைச்சாத்து என்ற செய்தியும், இராணுவ உதவிகளை பரிமாற்றிக் கொள்ளும் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ரஷ்யா வடகொரியா ஆகிய நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. தொடர்ச்சியாக பிரதமர் மோடிக்கு டொமினிகாவின் உயரிய விருது, காசாவில் போர் நிறுத்தத்திற்கு இந்தியா முழு ஆதரவு, ஜெய்சங்கர் வலியுறுத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் வாக்களித்த பின் ஜனாதிபதி தெரிவிப்பு. மக்களுக்கு ஏற்புடையான சட்டங்களை நிறைவேற்றி புதிய பாராளுமன்ற கலாச்சாரத்தை உருவாக்க முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். சீரற்ற காலநிலை, மரம் விழுந்து 7 வீடுகள் சேதம், இருவர் காயம், 10 தொடருந்து சேவைகள் ரத்து என்ற செய்தியும், பொது தேர்தல் வாக்களிப்பு நிலையத்தில் பணியாற்றிய பெண் அதிகாரி திடீர் மரணம், நாட்டை மீட்க அனைவரும் கைகோர்ப்போம் சஜித் பிரேமதாச என்ற செய்தியும், வாக்களிக்க உதவி கோரிய வயோதிக பெண் மோசடி செய்த உத்தியோகத்தர் பணி நீக்கம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இந்த பொது தேர்தல் ஒரு புதிய தொடக்கம், நாமல் ராஜபக்ச தெரிவிப்பு என்ற செய்தியோடு வலம்புரி நாளிதனுடைய ஆசிரியர் தலையங்கமாக தேர்தல் முடிவுகளில் இருந்து அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஆசிரியர் தலையங்கமும், ஒரு வார காலங்களுக்கு ஆர்ப்பாட்டங்கள் நடாத்த தடை, போலீஸ் ஊடக பேச்சாளர், பலமான எதிர்க்கட்சி இருப்பது நாட்டுக்கு நன்மை பயக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கருத்து என்ற செய்தியும், தேர்தல் சுவரொட்டிகளுடன் அனுராபுரத்தில் ஒருவர் கைது, கோடரியுடன் வந்ததால் வேடுவ சமூக தலைவருக்கு வாக்களிக்க அனுமதி மறுப்பு என்ற செய்தியும், வாக்காளர்களுக்கு பணம் வழங்கிய வேட்பாளர் கைது, கடந்த 24 மணி நேரத்தில் 462 தேர்தல் முறைப்பாடுகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வேட்பாளர் ஒருவர் அதிரடியாக கைது. புத்தளம் கற்பிட்டியில் தேர்தல் விதிமுறைகளை மீறிய வாக்காளர்களுக்கு பணம் வழங்கி கொண்டிருந்த போது பொது தேர்தல் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வாக்குச்சீட்டை கிழித்தெறிந்த நபர் கைது என்று இறுதிப்பக்க செய்திகளும் வலம்புரி நாளிதழிலே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி நாளிதழை தொடர்ந்து தினக்குரல் நாளிதழோடு இணைந்திருப்போம். தினக்குரல் நாளிதழ் இன்றைய தினத்திலே தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக வடகிழக்கில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பாரிய பின்னடைவு வடகிழக்கில் என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. இந்த தேர்தல் மிகவும் அமைதியாக நடந்தது. 65 வீதமானோர் வாக்களிப்பு. புத்தளம் மாவட்டத்தில் வாக்களிப்பு வீதம் குறைவு, இன்றைய மாலைக்குள் முடிவுகள் என்ற செய்தியும், யாழில் வாக்களிப்பு நிலையத்தில் உயிரிழந்த போலீஸ் கான்ஸ்டபிள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வாக்களிப்பு நிலையங்களில் இரு உத்தியோகத்தர்கள் திடீர் மரணம் என்ற செய்தியோடும், இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் 10 வீதத்தால் குறைந்த வாக்களிப்பு. 2024ஆம் ஆண்டில் இதுவரை 497 இந்திய மீனவர்கள் கைது, 66 மீன்பிடி படகுகள் பறிமுதல் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. நெடுந்தீவிலிருந்து ஹெலிகாப்டரில் எடுத்து வரப்பட்ட வாக்குப்பட்டி, வெற்றியை அமைதியாக கொண்டாடுங்கள் ஜனாதிபதி அனுரகுமார வேண்டுகோள், வடக்கில் நமக்கு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கை உண்டு என்கிறார் அனுர. மக்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆர்வம் இந்த தேர்தலில் இல்லை. வாக்குச்சீட்டை கிழித்தவர் கைது, புகைப்படம் எடுக்க முனைந்தவரும் கைது என்று கட்டமிடப்பட்ட செய்திகளும் தினக்குரலினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், வாக்களிக்க விடுமுறை வழங்காத நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு ஒரு மாத கால சிறை தண்டனை பௌரல் அமைப்பு தெரிவிப்பு என்ற செய்தியும், வன்னி தேர்தல் மாவட்டத்தில் 65.5 வீத வாக்குகள் பதிவு, வவுனியா நகரெங்கும் வீசப்பட்டிருந்த வேட்பாளர்களின் துண்டு பிரசுரங்கள் சேகரித்து எரித்த போலீசார் என்ற செய்தியும், தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் மூதூரில் வைத்து தாக்கப்பட்டார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், அறுகம்முடா தாக்குதல் திட்டம் தீட்டியவரும் செயற்படுத்தியவர்களும் என்று ரொஹான் குணரட்ன அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் புத்தளத்திலிருந்து முல்லைத்தீவுக்கு வாக்காளர்களை ஏற்றிச் செல்ல முற்பட்ட பேருந்து சாரதிகள் நடத்துனர்கள் கைது, வேடுவ துணைத் தலைவருக்கு வாக்களிக்க அனுமதி மறுப்பு, அருகம்பைக்கான பிரதேசத்துக்கான பயண கட்டுப்பாட்டை இஸ்ரேல் தளர்த்தியது என்ற செய்தியும், திருமலையில் 106 வயதான முதியவர் வாக்களித்தார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வாக்குச்சீட்டை புகைப்படம் பிடித்த இளைஞர் கைது, பொது தேர்தல் தொடர்பில் 3000 வரையான முறைப்பாடுகள், தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் மீது மூதூரில் வைத்து கடும் தாக்குதல் என்ற செய்தியும், பொது தேர்தல் தினத்தில் 33 ரயில் சேவைகள் ரத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலினுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால், அமெரிக்க தேர்தலுக்கு பின் எலான் மஸ்கின் எக்ஸ் தளத்தை விட்டு வெளியேறிய 1.15 லட்சம் பயனாளர்கள் என்ற செய்தியும், இந்தோனேசியா பாலியில் எரிமலை திடீர் குமுறல், விமான சேவைகள் ரத்து என்ற செய்தியும், இதுதான் வடகொரியாவா வெளியுலகம் கண்டிராத புதிய படங்கள் வெளியானது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வாக்களிக்க உதவி கோரிய பெண் தெரிவித்த சின்னத்துக்கு பதிலாக வேறு சின்னத்துக்கு புள்ளடியிட்ட உத்தியோகத்தர் கடமையிலிருந்து உடனடியாக நீக்கம், கண்டி மாவட்டத்தில் மிகவும் ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் வாக்களித்த மக்கள் என்ற செய்தியும், கல்கிசையில் துப்பாக்கிச்சூடு ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுதி பக்க செய்திகளை பார்த்தால், குசால் அவிஸ்கு அபார சதங்கள், நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி என்ற செய்தியும், மூன்றாவது T20 போட்டி தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது இந்தியா என்ற செய்தியும், இறுதி பக்கத்திலே தமிழர் தரப்பிலே பிரதம வேட்பாளர்கள் அளித்த வாக்குகளுக்கான அந்த வாக்களிக்கும் புகைப்படங்கள் வழியாக இருக்கிறது. இதுதான் தினக்குரல் நாளிதழ் இன்றைய தினத்திலே தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இதுதான் இன்றைய தினத்திலே வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய பிரதான செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.
அனுசரணை வழங்கியோர்.
எண்ணெய் அனைத்தையும் சுலபமாக நீக்குகிறது. Star dish wash magic top.